திருப்பூரில் உள்ள பனியன் தொழில் நிறுவனங்களில் வட மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். குடும்பத்துடன் திருப்பூரில் வசித்து வருவதால் அவர்களது குழந்தைகள் அரசு பள்ளிகளில் சேர்ந்து தமிழ் வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். வடமாநில குழந்தைகள் ஆரம்பத்தில் தமிழ் மொழி கற்க சிரமப்பட்டாலும் போக போக மிக எளிதாக தமிழை ஆர்வமுடன் கற்று சிறப்பாக பேசுவதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர். பெற்றோர்களின் பணி காரணமாக திருப்பூரில் வசிக்கும் வடமாநில குழந்தைகள் தமிழ் வழியில் கல்வி கற்று சிறப்பாக படித்து வருவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுகனியே கன்னிக் குமரி கடல்கொண்ட நாட்டிலையேல் மண்ணின் அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே தென்னன் மகளே.
क्या बोलेंगे? पत्ता। ई इलाई, ई ई ई मालूम ना सब जन भी ई बाद उ उरल, ओ ओडम, औ औवै। अवै में बोली ना।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.